S K brother, S K அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விடாமுயற்சி, இவரோட லைஃப்பில் விடாமுயற்சி இருக்கும். சாரை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். Because பிடிக்கும் எனக்கு, அவ்வளோ பிடிக்கும் சார். ஒவ்வொரு மூவியும் நான் வந்து இந்த லைனில் வரேன்னா சாரோட ஒவ்வொரு நான் பார்த்து கற்றுக்கிறேன்னு நிறையா சொல்லலாம். பாருங்கள் இந்த போஸை பாருங்கள், போஸை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு சிரிப்பு தான் வரும். பர்ஃபார்மன்ஸ் வைஸ்லேயும் சரி, ஒரு ஹெல்பிங் மைண்ட் பர்சன்லையும் சரி, சாரு கிரேட் தான் நான் சொல்லுவேன். சாருக்கும் அவர் மைக் கையில் பிடிக்கிறாருல, அந்த வாய்ஸுக்கும் அவர் எனர்ஜிக்கும் இதுவே இதுவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான். Hi guys, I'm Dinesh. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நம்ம வந்து ஃபோட்டோ கார்டு ரவுண்டில் ரெடியாக இருக்கோம். இதில் வந்து நிறைய ஆக்டர்ஸ் இருப்பாங்க. இவரோட எக்ஸ்பீரியன்சஸ், இவரோட கருத்துக்கள் என்னெல்லாம் ஷேர் பண்ணுறாரு நாங்கள் பார்க்கலாம்.
Jeeva sir Jeeva sir Jeeva sir வந்து எப்படியுமே ரொம்ப கேஷுவலாக இருக்கும் அவரோட ஆக்டிங். இவர் வந்து இந்த ஹியூமர் சென்ஸ் தான் ரொம்ப இயல்பாக பண்ணுவார். மேக்ஸிமம் இவரோட மூவிஸ்லாம் எப்பயுமே இந்த ஃப்ரெண்ட் ரிலேட்டட் மூவிலாம் பண்ணுவார். என்றென்றும் புன்னகை ப்ளஸ் நண்பன், நிறைய மூவிஸ் ஃப்ரெண்ட்ஸோட பண்ணுவார்ல, அதெல்லாம் ரொம்ப ஹியூமர் சென்ஸோட ஜாலியாக கொண்டு போவார். ஒரு பர்ஃபார்மராகவும் நல்ல ஆக்டர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜீவா. எஸ்கே பிரதர், எஸ்கே அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விடாமுயற்சி, இவரோட லைஃப்பில் விடாமுயற்சி இருக்கும். அதை நான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். Because சாரும் வந்து டிவிலேருந்து தான் பிக் ஸ்க்ரீன் போனார். எனக்கும் அதே ஆசை தான். கண்டிப்பாக நானும் இவரை மாரி விடாமுயற்சியோட போராடுவேன். சூப்பர் ஸ்டார், த லெஜெண்ட் அப்படின்னே சொல்லலாம் சார். ரொம்ப ஆக்டிங் வைஸ்லேயும் சரி, ரொம்ப ஸ்பீச் வைஸ்லேயும் சரி, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள் சார்.
ஓகே ஓகே
பார்த்து கட் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது.
ஓகே
சார் வந்து ஸ்டேஜில் ஏறி பேசும்போதெல்லாம் நான் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் நிறையா ஸ்பீச்லாம் கொடுப்பாரு. அவர் எப்படி இருந்தார், எப்படி வந்தார், எவ்வளோ எப்படி ட்ரீட் பண்ணாங்க, அதெல்லாம் ரொம்ப இன்ஸ்பைரிங், ரொம்ப கேட்கும்போதே நல்லாயிருக்கும், ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும் சார். ஆக்டிங் வைஸ் சூப்பராக இருக்கும், மூவிஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். தளபதி விஜய் சார், சாரை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். Because பிடிக்கும் எனக்கு, அவ்வளோ பிடிக்கும் சார். ஒவ்வொரு மூவியும் நான் வந்து இந்த லைனில் வரேன்னா சாரோட ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் நான் பார்த்து கற்றுக்கின்னு கற்றுக்கிறேன்னு நிறையா சொல்லலாம். சாரை வந்து இன்ஸ்பை இன்ஸ்பயர் பண்ணி நிறையா வந்து வாட்ச் பண்ணி எஃப்டிஎஃப்எஸ் போய் மூவிஸ் தான் தேட்டரில் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். சாரோட மூவினா எஃப்டிஎஃப்எஸ்லாம் போய் பார்ப்பேன். ரொம்ப பிடிக்கும் sir. The legend Vijay Antony sir. எனக்கு டக்குன்னு சாரை பார்க்க வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ரொம்ப டான்ஸ் ஆடி இருந்தோம் சாரோட கான்சர்ட்டில் மழையில். இந்த லாஸ்ட் இயர் வந்து செப்டம்பர் ஞாபகம் இருக்குது, டேட்லாம் ஞாபகம் இருக்குது. செப்டம்பர் மந்தில் நந்தனமில் ஒய்எம்சி கிரவுண்டில் வந்து சாரோட கான்சர்ட் நடந்தது. நானும் போனேன். செம்ம வைபு. மழை மழை வேறு பெஞ்சுது. ரெயின் கோட் வேறு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. Because மழை வரப்போது எல்லாருக்கும் தெரியும். ரெயின் ரெயின் கோட் வேறு கொடுத்துட்டாங்க. நான் அந்த ரெயின் கோட் போட்டுன்னு எல்லாம் வைப் பண்ணிட்டாங்க. மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். அப்போ ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அப்போ விடாமல் லாஸ்ட் வரைக்கும் விடலை. டென் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் கான்சர்ட் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வைப் வந்து எல்லாருக்கும் அந்த எனர்ஜி அப்படியே இருந்தது ஃபுல். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும் செம டயர்டு. சார் வந்து மியூசிக்லேயும் சரி ஆக்டிங்லேயும் சரி ரொம்ப செமையாக பண்ணுவார்.
சூப்பர்.
ஸ்ருதிஹாசன் மேம் ஆக்டிங்லேயும் சரி சிங்கர்லேயும் சரி ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. வாய்ஸாக இருக்கட்டும். நான் வந்து சின்ன வயசில் நான் இருக்கும்போது நிறைய சாங்ஸ்லாம் நான் கேட்டிருப்பேன். பட் இவங்க தான் வந்து அதை வந்து பாடியிருக்காங்கன்னு தெரிய தெரியாமல் இருக்கும். இப்போ ரீசெண்டாக கேட்கும்போது ஓ மேம் தான் பாடியிருக்காங்க, சூப்பராக பாடியிருக்காங்க. அந்த வாய்ஸ், அந்த சிங், அந்த சாங் பாடும்போது <clears throat> what energy பயங்கரமாக இருக்கும். மேமோட வாய்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேவரட் ஆக்டரில் எஸ்டிஆர் சாரும் ஒரு பங்கு இருக்குது. ஏன்னா சார் வந்து எப்பயுமே ரொம்ப துரு துருன்னு பயங்கரமாக, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே சார் பார்ப்பேன், நிறைய மூவிஸ்லாம் பார்ப்பேன். ரொம்ப சூப்பராக இன்ஸ் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரொம்ப ரியல் லைஃப்பில் இதுதான். ஒரு லவ்வர்னால், ஒரு லவ் பண்ணுறாங்கன்னா ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கு எதனால் சண்டை வருது, இதனால தான் வல்லவனாக இருக்கணும், மன்மதனாக இருக்கணும். சாரோட மூவிஸ்லாம் பார்த்து நான் இது பண்ணேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் சார் கொஞ்சம் வரல ஃபீல்டுக்கு, கொஞ்சம் மூவிஸ்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் கம்பேக் மூவிஸில் கம்பேக் கொடுத்து நடிக்க முடியும்னா சார் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லுவேன் நான். தமிழில் மூவி எடுக்கும்போதும் சரி, ஹிந்தி அந்த சைடில் மூவி எடுக்கும்போதும் சரி, சாரோட மவுஸ் வந்து குறையாது. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். ஒரு ரியலாகவே இருக்கும் சாரோட இது பண்ணுறது. ஏன்னா ஒரு சங்கர் சார் மூவி பார்த்தா எப்படி இருக்கும், எனக்கு அது மாதிரி தான் இருந்துச்சு. ஜவான் மூவி பார்க்கும்போது ரொம்ப ரசித்து பார்த்தேன் தியேட்டரில். என்ன ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் லேட்டாக போயிட்டோம் நானும் என் ஃப்ரெண்டும். அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்த்தோம். சாரோட மூவி எல்லாம் பிடிக்கும் எனக்கு. சாரோட ஃபஸ்ட்டு மூவி ராஜாராணி, அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. மூவினா சும்மா பார்ப்பேன். ஏன்னா அப்போல்லாம் சிக்ஸ்த்தோ செவன்த்தோ தான் படிச்சு, செவன்த்தோ எயித்தோ தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு புரியாது. இப்போ பார்க்கும்போது தான் எவ்வளோ லவ், எவ்வளோ ஃபீல், ரொம்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மியூசிக்காக இருக்கட்டும், சாரோட ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் ஆசம். பாருங்கள் இந்த போஸை பாருங்கள், போஸை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு சிரிப்பு தான் வரும். சார் வந்து இந்த படத்தை வச்சே சொல்லலாம். சார் வந்து ஏதாவது ஸ்பீச் கொடுத்தா போதும், ரொம்ப இயல்பாக ரியலாக ரொம்ப காமெடியாக கொண்டு போயிடுவார் ஸ்டேஜ். எல்லாரும் வந்து இப்போ இவர் இப்போ மைக்கில் பேச ஆரம்பித்தா ஆடியன்ஸ்க்கு தான் போகும் கேமரா, அவ்வளோ பேர் சிரிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேஷுவலாக ஆக்ட் பண்ணுவார். இந்த மேக்ஸிமம் வந்து இது சென்னை டுவெண்ட்டி எயிட்லலாம் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ரியல். இந்த வணக்கம் சென்னை ரொம்ப அவர் இதுவாக இருக்கட்டும், ரொம்ப சூப்பராக இது பண்ணுவார். இந்த பேரை பார்க்கும்போதே சிரிப்பு வருது. இன்னும் இங்கே காமெடிலாம் பண்ணால் எப்படிலாம் இருக்கும். நான் வந்து அப்போல்லாம் வந்து கவுண்டமணி சார், செந்தில் சார் காமெடியெல்லாம் வந்து பார்ப்பேன். ரொம்ப ரியலாக இருக்கும். நம்ம வந்து அவங்க பண்ண சொல்லிட்டாங்க பண்ணுறாங்க அப்படிலாம் இருக்காது, ரொம்ப இயல்பாக இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப்லேயே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படி தான் பேசிப்போம். ஆனால் அது அப்படியே எல்லாம் ஒவ்வொரு சரி ஓகே ஒவ்வொரு படத்துக்காக மாறுதுன்னு பார்ப்போம். இல்லை, எல்லா படத்துக்கும் அப்படி தான் இருக்கும். இவங்க காம்பினேஷன் எல்லாம் சிரிப்பு வர மாரி இருக்கும், ஏதாவது கருத்து சொல்ல வர மாரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹிப்ஹாப் தமிழா சார், இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நேட்டிவ் கோயம்புத்தூர். அங்கே வந்து அது மூவிஸ் மூவிஸில் சொன்ன மாதிரி தான், ஒரு மூவியில் மீசை முறுக்கு மூவியில் சொன்ன மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். இவரை பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இந்த மீசை முறுக்கு மூவிஸ்லலாம் கிளைமேக்ஸ்லலாம் அப்படியே நான் மூவிஸ்லேயே சொல்கிறேன், அந்த ஸ்டோரியை நமக்கு அப்படியே ரில் ரிலேட் ஆகிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. மியூசிக்காக இருக்கட்டும், சிங்க பாட்டு பாடுறதா இருக்கட்டும், டேரக்ஷன் ஆகட்டும், நிறையா பெர்ஃபார்ம் பண்ணுறதுலையா இருக்கட்டும், நிறையா விஷயத்தில் எனக்கு இவர் பிடிக்கும். இன்ஸ்பிரேஷன் தான். இந்த காமெடின்னு சொன்னாலே ஞாபகம் வருது வடிவேல் சார். இவரோட ஆக்டிங் அப்படித்தான், ரொம்ப தத் ஒரு மாதிரி பண்ணணும் பண்ணுற மாதிரி இருக்காது, ரொம்ப ரியலாகவே இருக்கும். சாரோட சாரோட காமெடினா இந்த போக்கிரி படத்தில் வந்து நிறைய காமெடி பண்ணுறது, இந்த பாடி சோடா. சார் வடிவேல் சார்னா ஒவ்வொரு கேரக்டர் நம்ம மைண்டில் வந்துட்டு போகும். போக்கிரி சொன்னால் பாடி சோடா, அது மாதிரி லைனாக வந்துட்டு போகும். ஒவ்வொரு கேரக்டரும் பக்காவாக பண்ணிடுவார். ஆனால் யாரும் சிரிக்காமல் இருக்க மாட்டாங்க. சாரோட காமெடிக்கு எல்லாரும் பயங்கரமாக சிரிப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூர்யா சார் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வைஸ்லேயும் சரி, ஒரு ஹெல்பிங் மைண்ட் பர்சன்லையும் சரி, சார் கிரேட் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ நமக்கே அழுவு வரும் சார். இந்த சாரோட சூரரை போற்று மூவிலாம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் ஆகும். அப்போ ஃபோனில் பார்க்கும்போதே அழுதுட்டேன் ஒரு சீன்லலாம். ஏன்னா அவ்வளோ உண்மையாக இருக்கும். ஏன்னா அப்போ இன்னும் தேட்டர்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். ஒரு பர்ஃபார்மர் வைஸில் வந்து சார் வந்து ஆசம், அல்டிமேட் தான் நான் சொல்லுவேன். சார் சாரோட மூவிஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் இந்த போலீஸ் கேரக்டர்ஸ் இதெல்லாம் இருக்கும் சிங்கம் மூவிஸில், ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுல அதெல்லாம் சாரோட விரும்பி பார்ப்பேன். டிவியில் போட்டால் நான் கவுண்ட்லெஸ்ஸாக பார்த்துட்டே இருப்பேன் சாரோட மூவிஸ்லாம். சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும். யுவன் சார் யுவன் சார் வந்து வாய்ஸ்லேயே மெல்ட் பண்ண முடியுமான்னு ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, அது சாரால் மட்டும்தான் முடியும். ரொம்ப ஆசமாக இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும். அப்பயும் சரி இப்பயும் சரி பயங்கரமாக மியூசிக் பண்ணுவார் சார். மேக்ஸிமம் அஜித் சார் கூட இவங்க காம்பினேஷன் போனாலே பயங்கரமாக பங்கமாக இருக்கும். ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகும் உடம்புலாம் சாரோட. இது நம்மளுக்கு எதாவது எமோஷ்னல் பெயின்லாம் சார் மேக்ஸிமம் என்னோடய பிளேலிஸ்ட்டில் வந்து யுவன் சார், இந்த ஹாரிஸ் அவங்களோட சாங்ஸ் தான் அதிகமாக இருக்கும். சாரை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும் சாரை. சாருக்கும் அவர் மைக் கையில் பிடிக்கிறார்ல, அந்த வாய்ஸுக்கும் அவர் எனர்ஜிக்கும் இதுவே இதுவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி தான் சாரை பார்க்கும்போது ஹுக்கும் தான் ஞாபகம் வருது. ரிப்பீட்டடாக போட்டு கேட்குற சாங்கில் ஹுக்கும் ஒரு சாங்கு ரொம்ப ஒரு கான்செர்ட், இவர் கான்செர்ட்லாம் நடந்தால் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஆடியோ லான்ச்சில் வந்து நிறைய இப்போ இது பண்ணுவோம், நிறைய பாட்டு, சிங்கர், இது ஹுக்கும்லாம் ஒன்ஸ் மோர் போனார் ஸ்டேஜில். அதெல்லாம் ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஒரு மாதிரி நமக்கே வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பா.
இவரோட மியூசிக்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து லவ் லவ்வாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், motivation, Jersey train interval block scene இருக்குல்ல, அந்த மியூசிக்லாம் எனக்கு ரொம்ப அடிக்டட். நான் பயங்கரமாக போட்டிருப்பார். டி இமான் சார், சார் வந்து எனக்கு கும்கி தான் ஞாபகம் வராரு. கும்கி அந்த மாதிரி மூவிஸ் லைனில். Because வந்து இவர் இந்த கிராமத்து சைட்லலாம் மியூசிக் நல்லா போடும். இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இந்த ரஜினிக்கு அண்ணாத்த சார், அண்ணாத்த பீஜியம்லாம் எனக்கு ஃபேவரட். அண்ணாத்த பிஜிஎம், இந்த கும்கி கும்கி பிஜிஎம்லாம் என்னோடய ஃபேவரட். சாரோட கான்செர்ட்டுக்கு சாரோட கான்செர்ட் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஒரு பிளேஸில் நடத்துனாங்க, அது பாண்டிச்சேரி. அப்போ நான் அதை நான் அட்டன் பண்ணேன், ஞாபகம் இருக்குது. டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் அட்டன் பண்ணேன், ஞாபகம் இருக்குது. ஜூலை மந்த்து ஞாபகம் என்னன்னு தெரியல எனக்கு, சம் டேஸ் டேஸ்லாம் ஞாபகம் இருக்கும். சாரோட கான்செர்ட் நான் அட்டன் பண்ண ரொம்ப பயங்கரமாக கொண்டு போனார். சங்கர் சார் ஒரு மூவியை இப்படிலாம் எடுக்க முடியுமா, இவ்வளோ செலவு பண்ணி பிரம்மாண்டமாக மக்களுக்கு ஆடியன்ஸு காட்ட முடியுமான்றது வந்து சார் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கினேன். Because நம்ம யோசிப்போம் என்னடா இவ்வளோ செலவு பண்ணுறேன்னு, ஆனால் படம் பக்காவாக வந்திருக்கும். எக்ஸாம்பிள் இந்த முதல்வன் படம்லாம் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்டர்வியூ சீன் இருக்கும் முதல்வன் சாரோட மூவியில், இன்டர்வியூ சீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரிப்பீட்டடாக பா பார்க்குற சீனு. சிவாஜி அப்புறம் ரஜினி சார் மூவிலாம் வந்து ஒன் மினிட் கூட போர் அடிக்காத கொண்டு போன மூவி சிவாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாரோட மூவிஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். ஜென்டில்மேனாக இருக்கட்டும், எந்திரனாக இருக்கட்டும், பயங்கர ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு அதுவும் நல்லா வந்திருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாரிஸ் சார், அதான் நான் சொன்ன மாரி யுவன் சாருக்கு சொன்ன மாரி தான் இவரோட சாங்ஸ் பிளேலிஸ்ட்டில் இன்னும் என்னுடைய ஃபோனில் பிளேலிஸ்ட்டாக இருக்குது. இவரோட நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் இவரோட கான்செர்ட் ஏதாவது பாண்டிச்சேரியில் இல்லை சென்னையில் நடக்காதான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். நடந்தால் ரொம்ப இதுவாக, ஏன்னா மியூசிக்லாம் யூனிக்காக இருக்கும். அவர் யுவன் சார் ஒரு யூனிக்காக போடுவார், இவர் பயங்கர இவரும் யூனிக்காக போடுவார். எனக்கு பிடிக்கும் இந்த லவ் இதுவாக இருக்கட்டும். மேக்ஸிமம் எனக்கு அயன் அயன் மூவி மூவி பிடிக்கும். மியூசிக்லாம் பயங்கரமாக அந்த ஃபஸ்ட்டு சாங் டைட்டில் சாங் இருக்கலாம், அதெல்லாம் என்னோடய ஃபேவரட், ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பேன்.